அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக மனிதர்கள் சமூகத்தில் மதிக்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மனிதனை மதித்து மதித்து ஒரு சின்ன புகழ். எல்லா மனிதனும் என்ன சொல்லலாம்னா, நீங்க நினைக்கிறபடி கிடையாது. அவனுடைய மறைமுக ஆசை என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு விதத்தில் நன்றி சொன்னாலோ நம்மளை புகழ்ந்தாலோ அவன் மனது மறைமுகமாக சந்தோஷப்படும். இது உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கு வரும். நேரடியாக நீங்கள் அந்த நபரை நேருக்கு நேராக புகழ்வதை விட அந்த புகழின் தன்மை இன்னொருத்தர் சொல்லுவாங்க, உங்களை சார் இந்த மாதிரி நல்லபடியா சொன்னாங்க சார், அப்படியா அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் இயற்கையாக வந்துடும். அந்த வகையில் இதை கொண்டு வருவதற்கு நீங்க என்ன செய்யணும் ஐயா? கேட்பதற்கு நம்முடைய மனம் இனிமையை நாடுகிறது. ஆனால் நாம அந்த கேட்பதற்குண்டான இனிமையை கொண்டு வருவதற்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி. இதெல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டா நீங்கள் வாரத்துல ஒரு தடவை செஞ்சா கூட போதும். அதை ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்லலாம், நம்மளுடைய புகழ் என்று சொல்லக்கூடிய புகழ் என்ன செய்யும் அப்படின்னா உயிர்காரகத்தை வலிமைப்படுத்தும். மனிதன் நோய் நொடிகளோட இருக்கான், சங்கடத்தோட இருக்கான். எல்லா மனிதனுக்குமே ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல ஏதாவது சுகர் வந்துடுது, ப்ரெஷர் வந்துடுது, ஏதோ ஒண்ணு வந்துடுது. அப்ப இதை சரி செய்வதற்கு அந்த நீங்கள் செய்கின்ற தர்மம் உங்களை வாழ வைக்கிறதுக்கு உண்டான வாழ வைக்கும், அந்த நோயையும் குணப்படுத்தும். இது தெரியாம எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி 27 நட்சத்திரக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வாழுகின்ற காலத்தில் நல்ல மனிதன், இவர் இந்த மாதிரி ஆதிபத்தியம் உடையவர், வெரி குட் மேன், நல்ல மனிதன், நல்ல மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை வாங்குவதற்கு எல்லாரும் மனதும் துடிக்கிறது. துடிக்கிறது என்று சொன்னால் அதற்குண்டானதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லா மனிதனும் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். அந்த விதத்தில் அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன தானம் பண்ணினால் நீங்கள் நல்ல ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தோஷமான காதுக்கு இனிமையான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால், உளுந்து உருண்டை, உளுந்த உருண்டை, உளுந்தில் செய்யப்பட்ட உருண்டை, உளுந்தில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பண்டம் உருட்டி அதை தானம் பண்ணணும். பால் சோறு தானம். அசுவதி என்று சொன்னாலே உளுந்து உருண்டை தானமும் பால் சோறும் தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சந்ததிகள் உங்களுடைய, நான் வந்து என்ன சொல்றேன், நான் அப்பாவா இருக்கேன், உங்க அப்பா அப்படிம்பாங்க. உங்க பேரம்பிள்ளைகளை இவங்க தாத்தா இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்தஸ்துக்கு வருவீங்க. அதே சமயத்துல பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க எப்பயுமே சர்க்கரை பொங்கல் தானம் பண்ணுங்க. எள்ளும் அரிசியும் கலந்து தானம் பண்ணுங்கள். எள்ளும் அரிசியும் கலந்து தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெய் அன்னம், நெய்ச்சோறு தானம் பண்ணணும். தயிர் தானம் பண்ணினால் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புகழின் உச்சிக்கு நம்முடைய காது குளிர வந்து சில நற்செய்திகள் நமக்கு கேட்கும். இது நம்ம உயர்வதற்கு, நம்முடைய மனம் பூலாங்கிதம் அடைவதற்கு. இப்ப யாரோ ஒருத்தர் உங்களை திட்டினாங்கன்னு சொல்லும்போது நம்முடைய முகம் வந்து ஒரு வித்தியாசப்படும், ரத்தம் வந்து அப்படியே ஹம்மிங் ஆகும். இதே ஒருத்தர் வந்து ஐயா இங்க வந்து சொன்னாங்க, நல்லா சொல்றீங்கன்னு சொன்னாங்க ஐயா, நாங்கள் அங்கிருந்து வந்துட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனம் ஆட்டோமேட்டிக்காவே வந்து என்ன சொன்னோம்னா கொஞ்சம் ஒரு அந்த ரத்தம் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு துடிப்பு இருக்கும். இதை நாங்கள் நிறைய அனுபவிச்சிருக்கோம். எங்க இருந்தோ வருவான் சொன்னாங்க சார் அப்படின்ட்டு. அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாலை வந்து வெந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த வெந்த சாப்பாட்டில் ஊற்றி கலந்து தானம் பண்ணணும். நெய் தானம் பண்ணணும், பாயாசம் தானம் பண்ணணும். இதை ஒரு வாரத்திலேயோ 2 வாரத்துக்கு ஒருக்கையோ கண்டிப்பாக பண்ணி வந்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்காரர்கள் சிறப்பான அமைப்புக்கு போயிடுவீங்க. மிருகசீரின நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னால் அரிசி பாயாசம் பண்ணணும். அரிசி பாயாசம் பண்ணுவது, தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த கலவை சாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, பலவித அன்னம் கலவை சாதம் அப்படிம்பாங்க. அந்த பலவித கலவை சாதம் வந்து கண்டிப்பாக நம்ம தானம் பண்ணுவது திருவாதிரைக்கு ரொம்ப உகந்தது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பால் சர்க்கரை பொங்கல் தானம் பண்ணணும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா கற்கண்டு பொங்கல் தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாயாசம் கலந்த பால் சோறு, பாயாசம் கலந்த பால் சோறு. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெய் கலந்த சோறு, அதிரசம் தானம் பண்ணலாம், எள்ளு தானம் பண்ணலாம். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒன்லி எள்ளு சாதம் மட்டும் தானம் பண்ணணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கரிச்சோறு, கரிச்சோறுனா மட்டன் தான், மட்டன் பிரியாணி கரிச்சோறு, சிவப்பு சம்பா சோறு வந்து தானம் பண்ணுவது சிறப்பு. அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அரிசி அதிரசம் தானம் பண்ணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்திரன்னங்கள் பண்ணலாம், கொழுக்கட்டை தானம் பண்ணலாம். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லி கலந்த சோறு, நெல்லி கலந்த சோறு, நெல்லி கலந்த சோறெல்லாம் கிடைக்கும், தயிர் சோறு தானம் பண்ணலாம். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பீட்ரூட் சோறு தானம் பண்ணலாம். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொள்ளு, கொள்ளுன்னா என்னது? காணப்பயிர் கொள்ளு, வெல்லம் கலந்த எள், நாட்டு சக்கரை கலந்த எள்ளு தானம் பண்ணலாம். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தயிர் சோறு தானம் பண்ணலாம். எள்ளு பிளஸ் நெய் கலந்த சித்திரன்னங்கள் தானம் பண்ணலாம். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பீட்ரூட் சோறும் ஆட்டுப்பால் தானம் பண்ணலாம், ஆட்டுப்பால் தானம் பண்ணலாம். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தண்ணீர் தானம் பண்ணலாம். பால் கலந்த அன்னம், பால் கலந்த அன்னம் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து உத்தராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெல் வறுத்த மாவு, பஞ்சவர்ண சோறு அப்படிம்பாங்க. 5 சாத கலவை தான் பஞ்சவர்ண சாறு. அதாவது வந்து நெல்லை வந்து என்ன சொன்னான்னா வந்து அரிசி, அதுக்கு பிறகு மாவாக்கி அதை வறுத்த மாவு, நெல் வறுத்த மாவு, கோதுமை மாவு வந்து கோதுமை மாவு போல நெல்லை வந்து என்ன சொல்றான்னா வந்து அரிசியாக்கி அதை வந்து மாவாக்கி அதை வந்து வறுத்து தானம் பண்ணினால் உத்திராட நட்சத்திரம் சிறப்புறும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சம்பா அரிசி தானம் பண்ணலாம், சம்பா அரிசி சோறு தானம் பண்ணலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எள் பிளஸ் அரிசி கலந்த பாயாசம் தானம் பண்ணணும், எள் அரிசி கலந்த பாயாசம். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அரிசி பிளஸ் நெய் எண்ணம் தானம் பண்ணலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேன் தயிர் கலந்த அன்னம் தானம் பண்ணலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சம்பா அரிசி சர்க்கரை பொங்கல் தானம் பண்ணலாம். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாவு பிளஸ் எள்ளு சாதம் தானம். இதெல்லாம் நல்லா குறிச்சு வச்சுக்கிடுங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு புகழை கொடுக்கக்கூடிய புகழ் கீர்த்தியை கொடுக்கக்கூடிய, மனதிற்கு வந்து என்ன சொல்லலாம்னா இலகுவான ஒத்தடத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். இதெல்லாம் முன்னோர்கள் வந்து என்ன சொன்னா தானம் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம வந்து என்ன சொன்னா தானம் பண்ண படிச்சுக்கணும். தானம் பண்ண படிக்கணும்னா எப்பயுமே பொதுவா எல்லாரும் அன்னதானம் பண்றோம், ஏதோ நம்மளால முடிஞ்ச வரை வாங்கி கொடுப்போம். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா நாம் நம்மளுடைய நட்சத்திர பிறப்பு நட்சத்திரத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை வந்து தெரிஞ்சு வந்தோம்னா ப்ராப்பரான வந்து என்ன சொன்னான்னா வந்து வட்டத்தின் நடுவில் இருக்கின்ற புள்ளியை வந்து என்ன சொன்னான்னா துப்பாக்கி தோட்டா வைத்து அடிக்கிற மாதிரி இது 100% வேலை செய்யும். 100% வேலை செய்யும், 100% வேலை செய்யும். அப்ப கலந்து இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் மனம் வந்து இலகுவான ஒரு அமைப்புல இருக்கலாம், ரிலாக்ஸேஷன் மைண்டில் இருக்கலாம், ரிலாக்ஸேஷன் மைண்டில் இருக்கலாம். ரெண்டாவது வந்து ஃப்ரீ மைண்டுக்கு வந்து இந்த இதெல்லாம் கொண்டு வந்துடும். இப்படி நீங்கள் வந்து இதை தயவு கூர்ந்து எல்லாரும் தானம் என்பது சந்ததிகளையும் வெற்றி பெறச் செய்யும், அதே சமயத்தில் வந்து நம்மளையும் வாழ வைக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. எல்லாரும் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக செயல்படுத்துங்கள். இதெல்லாம் இலகுவான பரிகாரங்கள். உங்களுடைய சந்ததிகளுடைய வெற்றிக்கு நன்மை செய்யும், உங்களுடைய வாழுகின்ற காலத்தில் சிறப்பாக இருப்பதற்கு வாழ வைக்கும் என்பது சாஸ்திரம் சொல்கிறது, நான் சொல்லலை. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.